உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி இருபது வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். ஒரு லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் பதினைந்து பர்சன்ட் சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதுச்சேரியில் பாஜக தனித்து ஆட்சி அமைக்கும் என சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்தின் சர்ச்சைக்குரிய பேச்சினால் கூட்டணி கட்சியான N R காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி சமீபத்தில் நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து மாநில அளவில் புதிதாக நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். இந்நிலையில் புதிய பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் செல்வகணபதி தலைமை வகித்தார். விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வி பி ராமலிங்கம், அசோக் பாபு, வெங்கடேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் காலாப்பட்டு தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் பேசிய சர்ச்சைக்குரிய பேச்சினால் கூட்டணி கட்சியான N R காங்கிரஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதுவை மாநிலத்தில் தனித்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமையும் என்றும், தற்போது கூட்டணி ஆட்சி நடத்துவதால் முக்கிய துறைகள் எதுவும் பாரதிய ஜனதா கட்சி வசம் இல்லை என்றும் கூறினார். மக்களுக்கு பணியாற்றும் சுகாதாரம், சமூக நலத்துறை, உள்ளாட்சி, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட துறைகள் பாரதிய ஜனதா கட்சியிடம் இல்லை என்றும் தாம் விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார்.
எல்லா போர்ட்போலியும் பார்த்தீங்கன்னா எல்லா இலாக்காலும் முக்கியமான இலாக்காலாம் மக்களுக்கு பணியாற்றுகின்ற இலாக்காலாம் பார்த்தா நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. நம்ம கிட்ட பார்த்தா கல்வி, போலீஸ், பாதுகாப்பும் கல்வி தான் நம்மகிட்ட இருக்குது. அதை விட்டா நம்ம ரேஷன் கடை, இதை விட்டா மீதி துறை பார்த்தீங்கன்னா எல்லா முக்கியமான துறை மக்களுக்கு பணியாற்றுகின்ற துறையெல்லாம் பார்த்தீங்கன்னா சோசியல் வெல்ஃபேரு, எல்ஏடி, அப்புறம் வந்து ஹெல்த்து, பிடபிள்யூடி, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம விட்டு கொடுக்குற நிலைமை ஆகி போச்சு. நாங்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்னா மக்களுக்கு தேவையான, என் தொகுதிக்கு தேவையானதான் செய்ய முடியுது.
சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்கும் தொகுதிக்கும் தேவையான உதவிகளை செய்ய முடியாத நிலை தற்போது உள்ளதாகவும் தங்கள் கைகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த அவர் சட்டமன்றத்தில் முதலமைச்சரோடு சண்டை போடுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தாம் மாற்றத்தை கொண்டுவர கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் நாம் அனைவரும் நிரந்தரமான ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்றும் தொண்டர்களிடையே கேட்டுக்கொண்டார். நாட்டை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்வது போல் புதுவையிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்றும் புதுவை மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து ஆட்சிக்கு வர வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
சட்டமன்ற சண்டை போடுறோம், சட்டசபையில் சண்டை போடுறோம், முதலமைச்சர் சண்டை போடுறோம், நிறைய பேப்பர்லாம் பத்திரிகைலாம் பாக்குறீங்க. இதெல்லாம் நம்ம மாறுதல் பண்ணணும் நாம அப்படின்னு சொன்னா இன்னும் நாமல் கடுமையாக உழைக்க வேண்டும். உழைச்சாதான் நாம ஒரு நிரந்தரமான ஆட்சி, எப்படி இன்னைக்கு நம்ம நாட்டை ஆளுகின்றது பாஜக தான் என்று உறுதி செய்யப்பட்டதோ அதே மாதிரி புதுச்சேரி மாநிலத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா ஆட்சி தான் தனித்து வர வேண்டும். கூட்டணி அரசுலாம் வந்தா நம்ம எதுவுமே செய்ய முடியாது.
இதை பற்றி அமைச்சர்கள் பேச முடியாது என்றும், ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்களாகிய தாங்கள் பேசலாம் என்றும் கூறியுள்ள அவர், பல ஆண்டு காலமாக புதுவை காங்கிரஸ் கோட்டையாக இருந்ததாகவும் ஐம்பது ஆண்டாக காங்கிரஸ் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிதான் புதுவையில் நடந்து வந்ததாகவும் குறிப்பிட்டார். அதன்பின் என்ஆர் காங்கிரஸ் என்ற கட்சியை தாங்கள் உருவாக்கியதாகவும் அந்த கட்சியிலிருந்து தாங்கள் பிரிந்து நாட்டை ஆளும் சக்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் உள்ளது என தெரிந்து அதில் சேர்ந்துள்ளதாகவும் அப்போது அவர் கூறினார்.
இது சில அமைச்சர் பேச முடியாது, சட்டமன்றத்தில் நாங்க பேசுவோம். எங்களை என்ன என்ன பொறுத்தளவுக்கு எனக்கு அதை பத்தி எதுவும் கவலை கிடையாது. எனக்கு என்ன பொறுத்தளவுக்கு நியாயம் எதுவும் அதை சொல்லுவோம். உண்மைனா உண்மைதான், பொய்னா பொய் தான். உண்மையை நாம அதுக்கு நாம இன்னும் கடுமையா உழைக்கணும். ஏன்னா பல ஆண்டுகால காலமா காங்கிரஸ் கோட்டையா இருந்தது புதுச்சேரி மாநிலம். காங்கிரஸ் ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டு காலம் காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஆண்டு கொண்டு இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ஆர் காங்கிரஸ் ஒரு கட்சி ஒன்று நாங்களாம் உருவாக்கணும்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண ஏஎம்என் டிவி Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.